அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடக்கநிலை ஆசிரியர்களுக்கு தலைமை ஆசிரியர்கள் மூலம் TABLET தரப்பட உள்ளது. ஸோ நீங்கள் TABLET வாங்கின பின்னாடி டேப் பெறப்பட்ட விவரத்தினை EMIS வலைத்தளத்தில் உங்களுடைய இண்டிவிஜுவல் லாகினை பயன்படுத்தி அப்லோட் செய்யணும், விவரங்களை வந்து பதிவேற்றம் செய்யணும். அது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டேப் வாங்கின பின்னாடி இதை வந்து அப்டேட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய சர்ச் பாக்ஸில் EMIS dot T N schools dot G O V dot இன்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா எமிஸ்க்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகுது. இல்லை யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல ஒவ்வொரு ஆசிரியருக்கும் கொடுக்கப்பட்டுள்ள எட்டு இலக்க யூசர் ஐடியை வந்து யூசர் நேம்லேயும் உங்களுக்குரிய பாஸ்வேர்டை பாஸ்வேர்ட்லேயும் கொடுத்துட்டு லாக்இன் அப்படிங்கிறத கொடுங்க. ஸோ உங்களுடைய அதாவது டீச்சருடைய இண்டிவிஜுவல் லாக்இனை பயன்படுத்தி தான் இதை நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ லாக்இன் பண்ணிடுங்க. இப்போ நான் லாக்இன் பண்ணுறேன். லாக்இன் பண்ணோடனே உங்களுக்கான பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு. இதில் வந்து ரைட் சைடு டாப்பில் மூணு லைன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டைட்டில் வரும். அதில் மூணாவதாக இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டி அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். ஆக்டிவிட்டி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது கீழே அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் இருக்குது. அந்த டைட்டில் கீழே டேப் TABLET tracking அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் வரும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து முக்கியமாக ஒரு மூணு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய டேப்லெட்டில் வந்து பேக் சைடில் எந்த ஒரு ஸ்டிக்கரும் ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் நம்மளுடைய டேப்லெட்டுடைய பேக் சைடை வந்து ஃபோட்டோ எடுத்து அதை வந்து அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் என்னென்னா சீரியல் நம்பர் ஒன்று வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து காட்டு. அந்த சீரியல் நம்பரும் உங்களுடைய டேப்லெட்டில் இருக்கக்கூடிய சீரியல் நம்பரும் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு, ஒரு வேளை தவறாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய தலைமை ஆசிரியர்கிட்ட சொல்லி அந்த நம்பர்ஸை ஸ்கூல் லாக்கினில் போயிட்டு கரெக்டான நம்பரை வந்து டைப் பண்ண சொல்லணும். கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இமேஜை வந்து அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூணு இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிடுங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து whether the tablet is received அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இதில் வந்து எஸ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் TABLET Receive பண்ணோன்னே எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருன்னு. அதுக்கடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் செக் the serial நம்பர்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சீரியல் நம்பர் வந்து இதில் ஓப்பன் ஆகு. ஸோ அந்த சீரியல் நம்பரும் உங்களுடைய டேப்லெட்டில் இருக்கக்கூடிய சீரியல் நம்பரும் கரெக்டானு பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து மூணாவது வந்து upload a photo of tablet with a serial நம்பர்னு சொல்லிட்டு சூஸ் ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்திருக்கு. இதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய மீடியா ஃபோட்டோஸை வந்து நீங்கள் இதில் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ உங்களுடைய இமேஜ் வந்து கண்டிப்பாக அஞ்சு எம்பிக்குள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து அப்லோட் பண்ணிடுங்க. அப்லோட் பண்ண முன்னாடி கீழே சேவ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி அனைத்து ஆசிரியர்களும் தவறில்லாமல் டேப்லெட் பெறப்பட்ட விவரத்தினை அப்டேட் அப்டேட் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.